Hi guys, welcome to VALIMAI IAS ACADEMY. நம்ம இன்னைக்கு செஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சிஆர்டியை எப்படி அப்ரோச் பண்ணுன்றதான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்க்கறது பாலிட்டியில மிக முக்கியமான ஒரு லெசனான மைக்ரோ டாபிக்ஸ், அந்த லெசன்ல வரக்கூடிய மைக்ரோ டாபிக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் லெசன் இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்ற பாடத்துல வரக்கூடிய துணை தலைப்புகள்ல வரக்கூடிய கண்டென்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியன்றனால தான் மைக்ரோ டாப்பிக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் கைஸ். உங்களுக்கு நம்மளுடைய அகாடமியில போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்ல கோர்சஸ் போயிட்டு இருக்கு. அதாவது ஃபவுண்டேஷன் கோர்ஸ் போகுது. So group 1 and group 2, group 4 இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஃபவுண்டேஷன் கோர்ஸ் போகுது. வில்லிங் இருக்க கேண்டிடேட் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அட்மிஷன்ஸ் ஓப்பன்ல தான் இருக்கு. ஓகே, சரி, சப்ஜெக்ட்குள்ள போகலாம். ஸோ அலுவலக மொழிகள் அப்படின்ற கான்செப்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அலுவல் மொழிகள். ஸோ இந்த அலுவலக மொழிகள் எந்த பகுதியில இருக்கு? ஓகே, நல்லா கவனிங்க. 17 பகுதி 17 343ல இருந்து 551 வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் இந்த அலுவலக மொழியை பத்தி பேசுது. ஸோ தொடக்கத்துல இதுல எத்தனை மொழிகள் இருந்துச்சு செக்ரிகேட் பண்ணும்போதுன்னு பாத்தீங்கன்னா 14 லாங்குவேஜஸ் இருந்திருக்கு. இது 8வது அட்டவணையின் கீழே அங்கீகரிக்கப்படுது. இப்போ எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 22 மொழிகள் இருக்கு. ஆரம்பத்துல 14 மொழி இருந்துச்சுப்பா. நல்லா கவனிங்க, பகுதி 17ல 343ல இருந்து 351 வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் தான் அலுவல் மொழியை பத்தி பேசுது. என்ன மொழியை பத்தி பேசுது? அலுவலக மொழியை பத்தி பேசுது. ஆன் that beginning அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா, ஆன் that பிகினிங்ல மொத்தமா 14 லாங்குவேஜஸ் இருந்துச்சு. ஓகே, 8th அட்டவணையின் கீழே தான் இது வரும். இப்போ 22 மொழிகள் இருக்கு. ஓகே, ஸோ கவனிங்க, மொழி ரெலவெண்டா வரும்போது இன்னொரு முக்கியமான கான்செப்ட், 2004ல இந்திய அரசு செம்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய வகை பட்டியலை கொண்டு வராங்க. செம்மொழின்னு சொல்லக்கூடிய புதிய வகை பட்டியலை கொண்டு வராங்க. அதன்படி 6 மொழிகள் செம்மொழிக்கான தகுதியை பெற்றிருக்கு. எப்போ? 2004ல கொண்டு வந்த கான்செப்டின் அடிப்படையில 6 மொழிகள் செம்மொழிக்கான தகுதிகளை பெறுது. இதுல மொத மொத வர்றது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ் தான். தமிழ் 2004ல செம்மொழி தகுதி பெறுது. சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014. ஸோ இந்த ஆண்டுகள்ல இது என்ன பண்ணுது? செம்மொழி தகுதியை இந்த மொழிகள் பெறுகிறது. கிளியர்? ஸோ நெக்ஸ்ட் திங், அவசர கால ஏற்பாடுகள். இந்த அவசர கால ஏற்பாடுகள் அப்படின்றது நம்ம பேசிக் கான்செப்ட் படிக்கும்போது, அதாவது அடிப்படை உரிமைகள் படிக்கும்போது ஒரு இடத்துல படிச்சிருப்போம். சோ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாரு? அவசர நிலை அறிவிப்பாரு. அப்படி அறிவிக்கும் போது அடிப்படை உரிமைகள்ல பிரிவு 19 என்ன பண்ணோம்? ஹோல்ட் பண்ணி வைக்கப்படும். சோ அந்த விஷயம் பார்த்தோம் இல்லையா? சோ இப்போ அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்க்கலாம். கவனிங்க, தேசிய அவசர நிலை எந்த ஆர்டிகிளின் கீழே அறிவிப்பாங்க? ஃபர்ஸ்ட் விஷயம் இதுதான். இதுல கொஸ்டின் ஏரியா தான் நான் சொல்ற எல்லாமே. தேசிய அவசர நிலை அப்படின்றது சட்டப்பிரிவு 352 கீழே தான் என்ன பண்றாங்க? அறிவிக்கிறாங்க. இது நமக்கு கூற்று காரணங்கள்ல வரலாம். ஆர்டிக்கலை 352ங்கிறத 53ஆ மாத்தி கேட்கலாம், இல்ல 55ஆ கேட்கலாம். நீங்க கன்ஃபியூஸ் ஆக கூடாது. சரி, இந்த தேசிய அவசர நிலையம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் அல்லது வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி, இது இல்ல உடனடி ஆபத்து வருது அல்லது அச்சுறுத்தல் இருக்குன்னா இதன் காரணமா இந்தியாவை இத்தகைய அச்சுறுத்தலில் இருந்து பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாப்பதற்காக குடியரசுத் தலைவர் தேசிய அவசர நிலையை அறிவிப்பார். ஓகே, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352 கீழே இந்த அவசர நிலையை அறிவிக்கலாம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். சோ போர் அல்லது வெளிநாட்டினவர் ஆக்கிரமிப்பின் காரணமா ஒரு அவசர நிலையை அறிவிக்கிறோம். அவசர நிலை குடியரசுத் தலைவர் 352 கீழே அறிவிப்பார் சொல்லியாச்சு. சோ கேட்டகரிஸ் நம்ம பிரிக்கிறோம், கவனிங்க. போர் மற்றும் ஆக்கிரமிப்பின் காரணமா அவசர நிலை அறிவிக்கப்படுது அப்படின்னா அதை என்ன சொல்றோம்? வெளிப்புற அவசர நிலை அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்றோம்? போர் மற்றும் வெளிநாட்டவரின் ஆக்கிரமிப்பின் காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்பட்டால் அத வெளிப்புற அவசர நிலை அப்படின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? சோ ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சியின் காரணமாக அவசர நிலை அறிவிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி அதன் காரணமா அவசர நிலை அறிவிக்கப்படுது அப்படின்னா அது என்ன சொல்றோம்? உள்நாட்டு அவசர நிலை. இதை ரெண்டு கேட்டகரிஸா பிரிச்சிருக்காங்களா? ஒண்ணு வெளிப்புற அவசர நிலை, இன்னொன்னு உள்நாட்டு அவசர நிலை. சோ இந்த வகையான அவசர நிலைகள் எந்தெந்த ஆண்டுகள்ல வந்திருக்கு? நமக்கு ஆட்மேன் அவுட் கேட்கலாம்ப்பா. ஓகே, தேசிய அவசர நிலை அப்படின்றது எந்தெந்த இயர்ல வந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம், பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சோ கவனிங்க, 1962ல ஒரு முறை வந்திருக்கு, 1971, 1975, இந்த 3 ஆண்டுகள்ல நமக்கு அவசர நிலை அதாவது மத்திய அளவுல வந்தது. சரியா?